அந்த காட்டில் இந்த வயசான சிங்கராஜா எனக்கு அப்புறம் யாரை ஆட்சி பண்ணணும்னு சொல்லி முடிவெடுக்கணும்னு எல்லா மிருகங்களோடையும் டிஸ்கஸ் பண்ணுறாரு. அப்போ இந்த சிங்கம்ல வந்துட்டு நான் ஆட்சி பண்ணுறேன், நல்லா தான் பண்ணுவேங்கிறாங்க. அப்புறம் திடீர்னு யானை வந்துட்டு இல்லை நாங்களே ஆட்சி பண்ணுறோம், நல்லா தான் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இந்த குரங்குங்களை தலையை சொரிஞ்சிட்டு ஐயோ யாராவது ஒருத்தர் முடிவுக்கு தான் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆந்தைல ஒரு போர்டை எடுத்து காட்டி ஜங்கிள் கேம்ஸ் நாம் ஒரு போட்டி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டுட்டு எல்லா மிருகங்களும் பயங்கர ஜாலியாக குஷியாகி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா கைண்ட்னஸ், விஸ்டம், கரேஜ் இந்த மூணு தலைப்புக்கு கீழே ஒரு அரசரை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம், ஒரு போட்டி நடக்க போகுதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு மங்கியில் தடார்னு ஒருக்குள்ளே குழிக்குள்ளே விழுந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா இந்த டைகரில் அங்கே போயிட்டு இந்த மங்கியை காப்பாற்றுறதெல்லாம் எங்களுக்கு வேலை இல்லை அப்படிங்குது. இந்த ஃபாக்ஸில் வந்துட்டு காப்பாற்றலாம், ஆனால் காப்பாற்றுறதெல்லாம் வேலை இல்லைல்ல, போட்டி போடணுங்கிறது தானே முக்கியமான வேலை அப்படின்ட்டு போயிடுது. இந்த சிங்கம்ல அந்த குட்டி சிங்கம் அது ஓடி வந்து இல்லை இல்லை யாராக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக அது உதவி பண்ணியே ஆகணும், எதுவாக இருந்தாலும் ஒரு உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மரத்துலேருந்து கயிறு, அந்த கயிறுனா அது வந்து ஒரு கொடி, அந்த ஸ்ட்ராங்கான கொடியை பிடிச்சி அந்த குழிக்குள்ளே போயிட்டு இறங்கி அந்த மங்கியெல்லாம் என் மேலே நீ ஏறி உட்காந்துக்கோ, கவலைப்படாத பயப்படாதன்னு சொல்லி அது மேலே ஏறி உட்காத்த வச்சு ஜாலியாக கூப்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் ரொம்ப பத்திரமா வெளியில் வந்துட்டாங்க. இதை கேட்டு அந்த மங்கியில் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. எல்லாரும் பாராட்டுறாங்க, ஒரு ட்ரூ ஹீரோனா எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் இருக்கக்கூடாது, நீங்கள் தான் உண்மையான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பெருமிதப்படுறாங்க. அந்த நரியால இதை தாங்கிக்கவே முடியல. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், யாராவது ஆபத்தில் சிக்கிக்கிட்டாங்கன்னா நீங்கள் காப்பாற்றுவீங்களா இல்லையா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் யாராகட்டும். அப்புறம் இது நடந்து கொஞ்சம் தூரத்தில் போயிட்டுருக்கும் போது அந்த ரெண்டு ரைனோசரஸில் பயங்கரமாக சண்டை போடுது. ஏன் சண்டை போடுதுன்னே தெரியல. எல்லா மிருகங்களும் இப்படிலாம் சண்டை போடாதீங்க, என்ன விஷயம் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், பேசி தீர்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் யார் பேசுகிறதையும் கேட்கல, பயங்கரமாக கொம்பை வச்சு சண்டை போடுறாங்க. அப்போ இந்த ஸ்ட்ராங்கான மிருகம் தானே உள்ளே போக முடியும். இந்த புலியெல்லாம் உள்ளே போயிட்டு ஏன்டா சண்டை போடுறீங்கன்னு கேட்கும்போது இந்த புலியையும் அடித்து தள்ளிட்டாங்க. திரும்பவும் சண்டை போடுறாங்க. இந்த நரியில் தந்திரமாக போயிட்டு ஒருத்தர் காதில் மட்டும் ஒரு பொய் சொல்லுது. அது சொல்லிவிட்டதில் ஏதோ பெரிய பிரச்சனையாகி இன்னும் சண்டை அதிகமாகுது. அப்போ நம்ம சிங்கம்ல திரும்ப சரி இவங்களெல்லாம் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழி தோண்ட ஆரம்பிச்சிடுச்சு. குழி தோண்டி தண்ணி நிரப்ப ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி தண்ணி நிரம்பின உடனே அங்கே வந்து ஒரு குட்டையான உடனே இந்த ரைனோசரஸ் ரெண்டும் போயிட்டு ஜாலியாக தண்ணி குடித்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த சண்டையும் முடிஞ்சிருச்சு. இப்போது செகண்ட் டெஸ்ட்லையும் நம்மளுடைய சிங்கராஜா ஜெயிச்சிடுச்சு. இப்போ அடுத்த டெஸ்ட்டுக்கு போகலாமா? அங்கே திடீர்னு ஒரு சத்தம். அந்த சிறுத்தை புலி வந்துட்டு ஒரு கேவ்க்குள்ளே மாட்டிக்கிச்சு. இதை பார்த்துட்டு இந்த புலியில் அச்சோ ரொம்ப டேஞ்சரஸ் ஆச்சே, இங்கே போய் யார் காப்பாற்றுவா, எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம், யாராலேயும் முடியாது அப்படிங்குது. இந்த நரியில் நாம் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு கண்டும் காணாத மாதிரி அந்த இடத்த விட்டு நவுந்துடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சிங்கம்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம தைரியமாக போய் எதுனா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு போயிட்டு இறங்கி போய் நின்று காப்பாற்றி அந்த சிறுத்தை புலியை வெளியே கூட்டிகிட்டு வந்துடுச்சு. அது கையிலலாம் அடிபட்டுருச்சு. இருந்தாலும் அதை பற்றி பொருட்படுத்தவே இல்லை. இந்த சிறுத்தைல ரொம்ப ஹக் பண்ணி, நீங்கள் ரொம்ப நல்ல தலைவர், நீங்கள் கண்டிப்பாக இந்த காட்டை ஆள்றதுக்கு கரெக்டான ஒரு ஆளுன்னு சொன்ன உடனே ஆந்தை சொல்லுது, இந்த மூணாவது போட்டியிலையும் நம்ம சிங்கம் தான் வின் பண்ணிட்டாரு, அதனால அவர் தான் கரெக்டான ஆளுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த புலியும் நரியும் இல்லை கோச்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு வேகமாக வெளியில் போகும்போது திடீர்னு தூரத்தில் ஒரு பள்ளத்தில் மாட்டிக்கிறாங்க. அங்கே என்னென்னா வேடன் வலை விரித்து வச்சுருக்கான். அதில் வந்து மாட்டிக்கிட்டு மேலே மரத்து மேலே கரெக்டாக தொங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அந்த சிங்கம், இன்னா செய்தாரை ஒருத்தல் அப்படி ஒரு குறள் இருக்குல்ல, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். நமக்கு கெடுதலே பண்ணாலும் நம்ம நல்லது தான் நினைக்கணும்னு சொல்லிட்டு. அதுபோல் நம்ம சிங்கராஜா அந்த கட்டை அவிழ்த்து அந்த புலியையும் நரியையும் காப்பாற்றி வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டார். அவங்க ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு, ஆமாம் நீங்கள் தான் கரெக்டான ஆள், நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த காடே ஒருமிதமாக அந்த ராஜாவை தேர்ந்தெடுத்துட்டாங்க. நம்ம சிங்கத்தை ராஜாவாக தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்போ காடே கொண்டாடுது. ஆ ஆட்டம் போட்டு பாட்டு பாடி ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒருமிதமாக மனசார நம்ம அரசனை தேர்ந்தெடுத்துட்டோம், அடுத்த அரசர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது அந்த சிங்கராஜால அவரும் மனசார சொல்கிறாரு, இந்த காடு என்னுடையது, இது என்னுடைய விலங்குகள், நான் உங்களை நல்லபடியாக காப்பாற்றுவேன், கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலையும் நான் உங்களை கைவிடாமல் காப்பாற்றுவேன். அப்போ அந்த ஆந்தை சொல்லுது, ஒரு அரசன்னா அன்பாக இருக்கணும், விவேகமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், இது மூணுமே உங்களுக்கு இருக்கு ராஜா, தான் இந்த காட்டை ஆள்றதுக்கு கரெக்டான அரசர்னு சொல்லிட்டு போட்டி முடிக்குது. அந்த முடிசூட்டு விழா நல்லபடியாக நடந்து முடிஞ்சோடனே இந்த காடே ரொம்ப அமைதியாகுது. கதை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இந்த சிங்கராஜால ஒரு தகவல் சொல்கிறார் உங்ககிட்ட, கேளுங்க இதை.
டேய் தம்பிங்களா, உங்களுக்கெல்லாம் வந்து இந்த கதை பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்த கதை உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? கமெண்ட்ஸும் கொடுங்க.